இறந்த தாயை பிரியாமல் கண் கலங்க வைத்த குட்டி குரங்கு. தமிழகம் டு கர்நாடக நெடுஞ்சாலையில் வேகமாக வந்த கார் மோதி இறந்த தாய் குரங்குக்கு அருகே அமர்ந்திருந்த குட்டி குரங்கு பார்ப்பவர்களை கண் கலங்க வைத்தது. தமிழக கர்நாடக நெடுஞ்சாலையில் ஏலந்தூர் அருகே ரோட்டை கடக்க முயன்ற தாய் குரங்கு அதிவேகமாக வந்த கார் மோதியதில் அங்கேயே உயிரிழந்தது. ஆனால் அதன் குட்டி அதன் தாய் குரங்கை எழுப்ப முயற்சித்த சம்பவம் காண்பவர்கள் கண் கலங்க வைத்துள்ளது. கார் மோதியவுடன் அதன் தாய் அருகிலேயே அமர்ந்திருந்த அதன் குட்டி அந்த தாய் குரங்கின் இதய துடிப்பை காது வைத்து கேட்டுள்ளது. தாயின் இதய துடிப்பு நின்றதை உணர்ந்த குட்டி அதை கட்டிப்பிடித்து அழுதுள்ளது. இந்த தகவல் அறிந்த போலீசார் இறந்த குரங்கை அடக்கம் செய்ய எடுத்து சென்றனர். அப்போது அவர்களை பின்தொடர்ந்து அந்த குட்டி குரங்கு மரத்தில் தாவியபடியே அவர்களை பின்தொடர்ந்த சம்பவம் அப்பகுதி மக்களை கண்கலங்க செய்துள்ளது. பெற்றவர்களை முதியோர் இல்லத்தில் விடும் இந்த காலத்தில் குரங்கின் செயல்பாடு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.